செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். கெலமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருந்தாளுநராக பணியாற்றி ஓய்வு பெறும் பேட்டராஜன் என்பவருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் உள்ள மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருந்தாளுநராக பேட்டராஜன் என்பவர் பணியாற்றி வந்தார். அவர் மருத்துவமனையில் பணியாற்றும் போது சிகிச்சைக்காக வரும் நோயாளிகளிடம் கனிவாகவும் அன்பாகவும் பேசினார். மேலும் மருத்துவமனையில் தனது பணி நேரத்தில் பொறுப்புடன் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் பேட்டராஜன் பணிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து நேற்று மருந்தாளுநர் பேட்டராஜனுக்கு மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வட்டார மருத்துவ அலுவலர் ராஜேஷ்குமார் தலைமை வகித்தார். மருத்துவர் கார்த்திக் முன்னிலை வகித்தார். கண்காணிப்பாளர் ராஜா வரவேற்புரையாற்றினார். மேலும் இந்த விழாவில் பேட்டராஜனுக்கு சந்தன மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. சுகாதார ஆய்வாளர் சிவகுருநாதன் நன்றி உரை கூறினார்.
அவரோட மனஸ்தாபம் எல்லாரும் பார்ப்போம். நிறைய பேர் அவரை வாழ்த்துறோம். எனக்கு அந்த மாதிரி வாழ்த்தணும் இல்லை. என்னுடைய தகப்பனார் ஸ்தானம். ஸோ நான் அவருடைய கூட இருக்கேன் எப்பயுமே. Thank you sir.
Lab, அப்புறம் நம்ம வார்டு வரைக்கும் ரவுண்ட்ஸ் வருவார். வந்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாரு.
நம்ம ஊருக்கு நிறைய நல்ல பத்திரிகையாளர்களை உருவாக்கி கொடுத்த ஒரு நல்ல மனுஷன். நீங்க பாக்குறீங்க, நல்ல ஸ்டாஃப் நர்ஸ், நல்ல இது எல்லாமே நல்ல பத்திரிகையாளர்களை உருவாக்கியிருக்காரு. இங்க இருக்கிற பத்திரிகையாளர் யாராவது ஒருத்தங்க எங்கேயாவது பிரச்சனை பண்ணிருக்காங்களா? நம்மகிட்ட வந்து நம்ம ஃபீஸ் வந்து ப்ராப்ளமே நடக்காது. ஏன்னா பிரச்சனையை நேரடியாக வந்து நம்மகிட்டே சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இருக்கு சார், பாருங்க சார். அந்த பண்பு இவர்கிட்ட தான் இருக்கும். இவர் தான் உருவாக்குனது. அந்த பெரிய மனிதர் இவர் தான். ஸோ இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா சர்ஜரி முடிஞ்சு.